Hello viewers, this is Kalai. நம்ம சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது லோ பட்ஜெட் லேண்ட் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. 3 ஏக்கர் சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு Pollachi to Palladam main road Negamam இருக்குங்க. நெகமத்துலேருந்து உங்களுக்கு ரொம்பவே பக்கமாக இந்த லேண்டு உங்களுக்கு வந்துருங்க. நிறைய பேர் எங்கிட்ட வந்து லேண்டு வந்து லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. ஒரு 40 to 45 லேக்ஸ்க்கு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணுற ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. சுற்றியுமே தோப்புங்க. ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றியுமே நல்ல தென்னந்தோப்பு, நல்லா பெரிய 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 தோப்புங்க உங்களுக்கு. இதில் வந்து 3 ஏக்கர் மட்டும் நமக்கு எம்டி லேண்டு. ஒரு 10 மரம் 15 மரம் பராமரிப்பு இல்லாமல் சும்மா நின்றுட்டுருக்குங்க. உங்களுக்கு எம்டி லேண்டு கணக்கு தான். எம்டி லேண்டுங்க ஃபுல்லாக 3 ஏக்கர் எம்டி லேண்டு. கிணறு இருக்குது, கிணறு சர்வீஸ் இருக்குங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு பண்ணிக்கலாம். தென்னந்தோப்பு போட்டு நல்லா உருவாக்கிக்கலாங்க. நல்ல ஒரு மண் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கரிசல் மண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த மண் தான். செம்மண்ணெல்லாம் வராதுங்க. மண் வந்து கரிசல் மண் தான். நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். இருக்கிற ஃபேக்டை சொல்லிட்டா எந்த ப்ராப்ளம் கிடையாது எதுக்குமே. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு 3 ஏக்கர், ஏக்கரா வந்து 45 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாங்க. நேரில் வந்து பார்த்தா ஓனர் வந்து பார்த்து பேசி நம்ம குறைச்சி பேசிக்கலாம். ஒரு 3 ஏக்கர் நல்ல லோ பட்ஜெட்டில் ஒரு 40ன்னு போட்டாலும் உங்களுக்கு ஒரு 1,20,00,000 ரூபாய்க்கு ஒரு 3 ஏக்கர் வாங்குறங்கிறது, அது நெகமம் ஏரியாவில் வாங்குறங்கிறது பெரிய விஷயங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. இது போல் உங்களுக்கு எந்த ப்ராப்பர்ட்டி வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். நம்மக்கிட்ட நிறையா பேர் கேட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் வீடியோ போட முடியலைங்க. நிறையா ஒரு ஒர்க்கு, ரிஜிஸ்ட்ரேஷன் ஒர்க்கு, பட்டா மாறுதல் எல்லாமே நானே பார்த்துட்ருக்கேன். ஸோ அதனால் நம்ம வந்து ஒர்க்குக்கு சரியாக வீடியோ போடுறது இல்லைங்க. நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனல் நம்பர் கிடச்சதுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ Kinathukadavu பொள்ளாச்சி ஏரியாவில் உங்களுக்கு இந்த முள்ளுப்பாடி கேட்டு, கோவில்பாளையம் அந்த ஏரியா சரௌண்டிங்கில், மலுமிச்சம்பட்டி, ஒத்தக்கால் மண்டபம், நாச்சிபாளையம், அரிசிபாளையம் அந்த லொக்கேஷன் நான் உங்களுக்கு சொல்கிற லொக்கேஷனில் நீங்கள் எல்லா சரௌண்டிங்லேயும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். லேண்ட் இருந்தால் கண்டிப்பாக நல்ல ப்ராப்பர்ட்டி நாங்கள் வாங்கி கொடுப்போம். லேண்ட் இருந்தாலும் சேலுக்கு சொல்லுங்கள்.